Welcome to job confirm alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து குரூப் டூக்கு எதிராக படிக்கிற ஹிஸ்ட்ரியிலேருந்து டாப் ஐம்பது கொஸ்டினை தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, மதுரா விஜயம் என்ற நூலின் ஆசிரியர் கங்காதேவி. ரெண்டு, டங்கா எனப்படும் வெள்ளி நாணயங்களை அறிமுகம் செய்தவர் இல்துமிஸ். மூன்று, கீழ்கண்டவற்றுள் இத்தாலிய பயணி யார்? நிக்கோலா கோண்டி. நான்கு, தனது தலைநகரை டெல்லியிலிருந்து தௌலாபாத்திற்கு மாற்றியவர் யார்? முகமது பின் துக்ளக். ஐந்து, ரிக்லா என்ற சொல்லின் பொருள் என்ன? பயணங்கள். ஆறு, பயணங்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இபன் பதூதா. ஏழு, போர்த்துகீசிய பயணி தோமிகோ பயஸ் விஜயநகருக்கு வருகை புரிந்த ஆண்டு என்ன? ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. எட்டு, முகமது பின் துக்ளக்கின் அரசவை வரலாற்றாசிரியர் யார்? ஜியா உத் பரணி. ஒன்பது, சார்மினார் என்பது தற்போதைய டேஸ் ஆகும். ஹைதராபாத். பத்து, சந்த் பரீதை எழுதிய நூலின் பெயர் என்ன? பிருத்திவிராஜ் ரசோ. பதினொன்று, அவுரங்கசீப்பின் அவைகள் வரலாற்றாசிரியர் யார்? காக் பீகான். பன்னெண்டு, தாயோக் என்ற சொல்லின் பொருள் என்ன? வரலாறு. பதிமூணு, காயல் துறைமுகம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? தூத்துக்குடி மாவட்டம். பதினான்கு, முப்பத்தி ஆறு வகையான ராஜபுத்திர அரசர்கள் பட்டியலிட்டவர் யார்? James Tod. பதினைந்து, பால வம்சத்தின் மிகச்சிறந்த வலிமை மிகு அரசர் யார்? மகிபாலர். பதினாறு, கூர்ஜா அரசு வம்சத்திற்கு அடிக்கல் நாட்டியவர் யார்? கரிச்சந்திரா. பதினேழு, சாகம்பரி நகரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தவர்கள் யார்? சவுகான்கள். பதினெட்டு, காமரூபம் என்பது தற்போதைய டேஸ் ஆகும். அசாம். பத்தொன்பது, பால வம்சத்திற்கு பிறகு வட இந்தியாவை ஆட்சி செய்த வம்சம் எது? சேனா வம்சம். இருபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐ ஐந்தாம் ஆண்டு ரஷ்ய பந்தன் விழாவை தொடங்கியவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். இருபத்தி ஒன்று, முகமது கோரி பஞ்சாப்பை கைப்பற்றிய ஆண்டு என்ன? ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு. இருபத்தி ரெண்டு, டெல்லியின் முதல் சுல்தான் என்ற தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டவர் யார்? குத்புதீன் ஐபக். இருபத்தி மூணு, கஜினி முகமதுவை மதுராவை கொள்ளையடித்த ஆண்டு என்ன? ஆயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. இருபத்தி நான்கு, கஜினி மாமுது மரணமடைந்த ஆண்டு என்ன? ஆயிரத்தி முப்பதாம் ஆண்டு. இருபத்தஞ்சு, விக்ரமசீலா மடாலயத்தின் தலைவராக இருந்தவர் யார்? அதீதா. இருபத்தி ஆறு, தாரிக் இ பிரோசோயி என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஜியா உத்பரணி. இருபத்தி ஏழு, பொறுத்துக பார்ப்போம். குத்வ உல் இஸ்லாம் அப்படின்னா என்னன்னு பாருங்க. அக்பர், மோத்கி மசூதி, குத்புதீன் ஐபக். சரியா? பதேப்பூர் சிக்ரி தர்கா ஷாஜஹான். சார்மினார் வந்து முகமது குப்சா. ஆன்சர் வந்து ஒன்று. சரியா? இருபத்தெட்டு பாருங்க. செப்பு நாணய முறை அறிமுகப்படுத்தியவர்கள் யார்? சுல்தான்கள். இருபத்தொன்பது, இந்தியாவில் முதன்முறையாக இந்தோ இந்தோ இஸ்லாமிய முறையில் கட்டப்பட்ட கல்லறை யாருடையது? பால்பன்.
முப்பது. பிக்கனோர் என்னும் பகுதி தற்போது எந்த மாநிலத்தில் உள்ளது? ராஜஸ்தான். முப்பத்தி ஒன்று. இசைப்படிகள் கொண்ட பிற்கால சோழர்களின் கட்டிடக்கலைக்கு அடையாளமாக விளங்கும் கோவில் எது? ஐராதீஸ்வரர் கோயில். முப்பத்தி ரெண்டு. தஜிக் என்ற பாரசீக சொல்லின் பொருள் என்ன? சுயசரிதை. முப்பத்தி மூணு. பொறுத்துக்க பாருங்க. ஏக்கு வந்து பாருங்க, நாலந்தா பல்கலைக்கழகம் தர்மபாலர். சரியா? ராஜபோஜ் பாருங்க, சமஸ்கிருத கல்லூரி. மூன்று. பிருத்திவிராஜ் ரசோ பாருங்க, சந்த் பரீதை. லிங்கராஜ் கோயில் பாருங்க, புவனேஸ்வர். சரியா? முப்பத்தி நாலு. முகமது பின் காசிம் சிந்து பகுதி மீது படையெடுத்த ஆண்டு என்ன? எழுநூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு. முப்பத்தைந்து. அக்பர் நாமா என்ற நூலின் ஆசிரியர் யார்? அபுல் பாசல். முப்பத்தி ஆறு. பிருத்திவிராஜ் ரசோ என்ற நூலின் ஆசிரியர் யார்? சந்த் பரீதை. முப்பத்தி ஏழு. இந்தியாவில் முதல் இஸ்லாமிய அரசு உறுதியாக நிறுவப்பட்ட இடம் எது? அஜ்மீர். முப்பத்தி எட்டு. கல்வி நிலையங்களை பராமரிப்பதற்காக வழங்கப்பட்ட நிலத்திற்கு பெயர் என்ன? சாலபோகம். பொறுத்துக்க பார்ப்போம். முப்பத்தி ஒம்பது. பொறுத்துக்க பாருங்க. உத்திரமேரூர் பாருங்க, காஞ்சிபுரம். விஜயாலயன் பாருங்க, தஞ்சாவூர். திருப்புவனை புதுச்சேரி. ஐகோல் வந்து கர்நாடகம். ஆன்சர் வந்து ஒன்று கரெக்டு. நாற்பது. கஜினி முகமதுவின் சோமநாதபுரம் படையெடுப்பை பற்றி குறிப்பிடும் வரலாற்று ஆசிரியர் யார்? அல்புரூனி. பெரிய வடிவிலான அலங்கார வேலைப்பாடுகளுடன் கூடிய ஒற்றைக்கல் தூண்கள் டேஸின் தனித்தன்மை வாய்ந்த பணியாகும். இடைக்கால பாண்டியர்கள். நாற்பத்தி ரெண்டு. நிக்கோலோ கோண்டின் விஜயநகர் வந்தடைந்த ஆண்டு என்ன? ஆயிரத்தி நானூற்றி இருபதாம் ஆண்டு வந்தடைந்தார். நாற்பத்தி மூணு. அன்பில் செப்பேடுகள் யாரை பற்றி குறிப்பிடுகிறது? சுந்தர சோழன். நாற்பத்தி நாலு. முதலாம் பராந்தகனால் தோற்கடிக்கப்பட்ட பாண்டிய அரசன் யார்? ஆன்சர் பாருங்க, இரண்டாம் ராஜசிம்மன். நாற்பத்தி ஐந்து. பொறுத்துக்க பார்ப்போம். ஒன்று பாருங்க, துக்ரில் கான் அப்படிங்கிறது யாரு? வங்காள ஆளுநர். அலாவுதீன் காராவின் ஆளுநர். மூன்று. பகலூல் லோடி சிக்கரங்கந்தின் ஆளுநர். ரஷ்யா அப்படிங்க யார்? ஜலாலுதீன் யாகூத். சரியா? அடுத்து நாற்பத்தி ஆறு. ரஷ்யாவின் உதவியாளர் யார்? ஜலாலுதீன் யாகூத். நாற்பத்தி ஏழு. முகமது பின் துக்ளக் முதலில் அடையாளமாக பண்பாக பணமாக எந்த நாணயத்தை வெளியிட்டார்? செப்பு நாணயம். நாற்பத்தி எட்டு. பின்வருவனவற்றில் இத்தாலிய பயணி யார்? நிக்கோலோ கோண்டி. நாற்பத்தி ஒன்பது. ராஜ தரங்கினி என்ற நூலின் ஆசிரியர் யார்? யாருன்னு பாருங்க, கல்கனர். ஐம்பது. தவறான இணைய கண்டறின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? தவறான இணை எதுன்னு பாருங்க. தவறானது வந்து இல்துமிஸ், குல்ப் மினார் அடிக்கல் நாட்டியது, அதான் தவறானது. மற்ற எல்லாமே ரைட்டு. சரியா? குத்புதீன் ஐபக், குல்லத் உல் இஸ்லாம் மஜீத், அவுரங்கசீப் வந்து ஆலம்கீர், முகமது கோரி மற்றும் பெண் பிருத்திவிராஜ் சௌகான் தரைன் போர். தவறானது வந்து பி.